My channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான அப்பளம் ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கஞ்சி வந்து காச வேண்டாம், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதே நேரம் சூப்பரான டேஸ்ட்டோடு அப்பளம் ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதோட கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு ரொம்ப புளிப்பான தயிர், ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய். இது வந்து நான் நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் ஆறு மணி. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். ரேஷன் பச்சரிசியில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து அந்த பச்சரிசி ஊறணும், அதனால் நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். நல்ல ஒரு ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும் அந்த அரிசி. இதில் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது அப்பளம் வந்து செய்யலை நாம். இதுக்கு வந்துட்டு உள்ளே தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். இது வந்து மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் புளிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இது கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வாயில் விட்டு பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரவா தோசை ஊற்றுற ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் அப்பளம் வந்து நல்லா மெலிசாக வரும். பத்தலைனா கொஞ்சம் தண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தது வந்து சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு ஷேப்பு, குட்டியாக இருக்கிறது, மீடியமாக இருக்கிறது, அடுத்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு விடுங்க. அது பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமாக சேர்த்து அந்த சர்க்கிளில் ஃபுல்லாக வர மாதிரி சேர்த்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு அது மேலே ஒரு பிளேட் வச்சு இதை அதில் வச்சிடலாம். இது வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு கரெக்டாக ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. பாருங்கள், இது போல் குக்கான மாதிரி வரும். இப்போ எடுத்துடலாம். அதே நேரம் ஒரு ஒரு டைமும் வந்து ஆயில் தடவணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு டைம் ஆயில் தடவிட்டு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து இது போல் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அப்பளம் வந்து எடுக்க வரலன்னா மறுபடியும் வந்து ஆயில் தடவிக்கலாம். இப்போ வந்துட்டு இது போல் ஷார்ப்பாக இருக்கிற ஒரு ஏதாச்சும் ஸ்பூனோ அல்லது நைஃபோ எடுத்து இது போல் ஓரமாக இருக்கிறத எடுத்து விட்டுட்டு இப்படி எடுத்தோம்னா தானாக வந்துடும். பாருங்கள், நல்லா மெலிசாக வந்திருக்கு. அதே போலவே எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து அந்த எந்த ஷேப் பிளேட் இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் ஊற்றலாம். என்கிட்ட சர்க்கிள் தான் இருந்து, ஸோ அதில் நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். இது வந்து வெயிலில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபேன் காற்றுலேயே வச்சோம் அப்படின்னா நல்லா ஆறிடும். எல்லா மாவையும் இது போல் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போது செய்து வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் இது போல் தனித்தனியாக போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லும் அப்படியே விட்டுடலாம். நான் மார்னிங் இதோ செவன் தேர்ட்டிக்கு போட்டிருக்கேன். ஈவினிங் வந்து எடுக்கலாம். இப்போ கரெக்டாக ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. பாருங்கள், அப்பளம் நல்லா வந்து இது போல் காஞ்சி இருக்குது. ஃபேன் காற்றுல தான் வச்சேன், வெயிலில் வைக்கலை.
அப்பளம் இது பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அதே நேரம் அந்த புளிப்பு காரம் அதெல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன் இருந்தால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அப்பளம் எப்படி வந்திருக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.